வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமே ரொம்பவே குயிக்காக செய்யக்கூடிய ஒரு டின்னர் ரெசிபி. குழந்தைங்க வந்து நல்லா வயிறு நிறைய சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், டக்குன்னு நம்ம செய்து கொடுத்துர்லாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரொம்பவே டேஸ்டியான டின்னர் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ரெண்டு தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. தக்காளி அந்த மேலே இருக்கிற தோல் உறிஞ்சு வந்த உடனே அதை வந்து தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே குயிக்காகவும் செய்தரலாம், அதே மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப்பு கொடுத்தாலும் உடனே காலி ஆயிரும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆன உடனே இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். நைட் டைம் வந்து ஜீரகம் சேர்த்து கொடுக்கும்போது நல்லா வந்து குழந்தைங்களுக்கு டைஜஸ்ட்டும் ஆகும், அந்த ஃபுட்டு வந்து நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஆனியன், சாம்பார் வெங்காயம் நான் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஆனியன் கருவேப்பிலை ரெண்டுமே நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த டொமேட்டோ பியூரி, அந்த தக்காளி பியூரியை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுலேயும் வந்து இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிக்சி இப்போது அந்த மிக்சி ஜார் கூடவே நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு கொஞ்சமாக நான் பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்க காரம் சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒன் மினிட் வச்சுருங்க. இதெல்லாமே நல்லா சேர்ந்து வெந்து வரட்டும். ஃபைனலாக இதெல்லாமே நல்லா வெந்து வந்த பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவை வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து பத்தாத மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரவை வந்து நமக்கு நல்லா வெந்து வரணும் இல்லையா, அதனால் ரவையை சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து தக்காளி சேர்த்த இந்த உப்புமா வந்து அழகாக ரெடி ஆயிரும். இதில் இருக்கிற அந்த புளிப்பு சுவை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. டின்னர் டைமுக்கு குயிக்காக டிஃப்ரெண்ட்டாக ஒரு டின்னர் செய்த மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுடைய டொமேட்டோ கிச்சடி ரெசிபி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.